Praise God. உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ மூலியமா ஆமா தொடர்ந்து போடுற வீடியோவில் இருந்து அதை பார்த்து நிறைய testimonies ஆமா வந்துட்டு இருக்கு. கால் பண்ணி சொல்லிட்டு இருக்கீங்க. ஆமா, தமிழ்நாடு ப்ளஸ் பல ஊர் நாடுகள்ல இருந்து. ஆமா ஆமா ஸோ God bless you. ஆமா, அந்த மாதிரியான நீங்க சொல்ற ஒவ்வொரு ஃபீட்பேக் அண்ட் testimonies தான் ஆமா அடுத்த வீடியோஸை போட வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு பூஸ்டா இருக்கு பாருங்களேன். ஒரு பக்கம் ஆண்டவருடைய அழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கனிகளை பார்க்கும் பொழுது ஆமா அது ரொம்ப ஆசையா இருக்கு, இன்னும் இன்னும் செய்யணும் இன்னும் செய்யணும்னு சொல்லிட்டு. ஆமா இன்னைக்கு ஆமா ஆல்ரெடி நம்ம ஒரு மினிஸ்ட்ரி முடிச்சுட்டு ஆமா இன்னைக்கு ஒரு வீடியோ ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். ஆமா ஆமா ஆண்டவர் பேசியிருக்கிறாங்க, ஒரு வார்த்தை கொடுத்துருக்கிறாங்க. என்னன்னா, ஆமா நீங்கள் ஐஸ்வர்யமா இருப்பது, நீங்கள் ஐஸ்வர்யம் உள்ளவர்களா இருப்பது அது வந்து தேவ நீதியா. ஆமென். தேவ நீதி. ஆமா, ஐஸ்வர்யமும் தேவ நீதியும். இப்படி தலைப்பு வச்சிருப்போம். ஆமா, ஐஸ்வர்யமும் தேவ நீதியும். ஆமா, தேவ நீதி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வெளிப்படும் போது ஆமா அது ஆமா அந்த மனுஷன் ஐஸ்வர்யவானாய் மாறுகிறான். ஆமா, ஒரு வசனம் பார்த்து ஆமா அந்த வசனத்தை வச்சு நம்ம ஜெபம் பண்ண ஆரம்பிப்போம். உம் ரோமர் மூணு இருபத்தி ஒண்ணு. இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவ நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது. இருபத்தி ரெண்டு, அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே. அல்லேலூயா. அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே உண்டாகும் தேவ நீதியா. ஆமா ஆமா நம்மளுடைய சுய பிரயாசம் பண்ணி நம்ம ஏதோ பண்ணி வருகிறதுனால வர வர தேவநீதி இல்லையா. இந்த தேவ நீதி எதனால் உண்டாகுது என்றால் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே. அல்லேலூயா. ஆமென். ஆமா ஆமா இயேசு கிறிஸ்துவை வந்து விசுவாசிக்கணுமா? இயேசு கிறிஸ்துவை என்னன்னு விசுவாசிக்கணும்? ஆமா, நான் வந்து ஒரு இன்னைக்கு சப்ஜெக்ட் வந்து ஐஸ்வர்யமும் தேவநீதியும், இந்த ரேட்ல தான் போக போறோம். பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பதுல சொல்லுது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும். யாரு? இயேசு கிறிஸ்து. நம்ம என்ன சொல்றோம்? இயேசுவர் தரித்திரர் தரித்திரங்கிறோம். ஆனா வேத வசனம் குறிப்பிடுகிறது, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும். ஆமென். நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே, ஆமா நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாய் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாய் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. ஆமென். ஆமா ஆமா அவரு எங்க தரித்திரராய் மாறினார்? எங்க தரித்திரராய் மாறினார்? அவர் சிலுவையில தரித்திரராய் மாறினார். ஆமென். ஆமா ஆமா இந்த உலகத்துல பிறக்கும் போது பைபிள் போட்டிருக்கு, அவர் ஐஸ்வர்ய அவர் சிலுவையில தரித்திரராய் மாறணும்னா அவர் என்னவா இருந்தா அவர் தரித்திரராய் மாற முடியும்? என்னுடைய கேள்வி அதுதான் இன்னைக்கு. ஆஹ் அவர் என்னவா இருந்தா சிலுவையில தரித்திரராய் மாற முடியும்? ஆஹ் அவர் ஐஸ்வர்யவானா இருந்தால் மட்டும்தான் சிலுவையில தரித்திரராய் மாற முடியும். ஏன் அவர் சிலுவையில தரித்திரராய் மாறினார்? ஆமா, வீடியோவை பார்க்கிற ஆமா நீங்களும் நானும் ஐஸ்வர்யவானாய் மாறும்படிக்கு. ஹல்லேலூயா, ஆமென். ஆஹ் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா நான் சொல்றேன், ஆமா இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, ஆமா உங்களுடைய ஃபேமிலிக்கு என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமா பாருங்க, எப்படி சொல்ல வேண்டியது இருக்கு பாருங்க. ஷேர் பண்ணுங்க. God bless you. ஆமா, பேசிட்டு இருக்கும் போதே ஆமா இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆமா ஷேர் பண்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆமா பிளஸ் பண்ணட்டும். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நான் பேசுகிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமா, நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவானாய் மாறும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. ஆஹ் நாம் நான் ஐஸ்வர்யவானாய் மாறு நான் மாறுகிறது ஆமா நான் பண்ற ஹார்ட் ஒர்க்னால கிடையாது, நான் பண்ணுகிற என்னுடைய திறமையினால என்னுடைய பலத்தினால கிடையாது. ஆமா, இயேசு கிறிஸ்து எனக்காக தரித்திரராய் மாறி இருக்கிறார். ஆமென். ஆமா, என்னுடைய தரித்திரத்தை இயேசு சிலுவையில் சுமந்து தீர்த்திருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, என்னோட சொல்லி சொல்லுங்க, என்னுடைய தரித்திரத்தை, என்னுடைய கடனை, என்னுடைய பற்றாக்குறைய, என்னுடைய பணம் இல்லை இல்லைன்னு சொல்ற அந்த நிலைமைய இயேசு சிலுவையில சுமந்து தீர்த்து அதற்காக ரத்தம் சிந்தி அதன் மேல் ஒரு பெரிய ஜெயத்தை எனக்கு தந்திருக்கிறார். ஆமென். ஆமென். இதுதான் தேவ நீதி. அப்ப தேவ நீதினா என்னன்னா, என்னுடைய தரித்திரத்தை அவர் சிலுவையில சுமந்துட்டா நான் எப்படி தரித்திரமா இருக்க முடியும்? நான் எப்படி கடன்ல இருக்க முடியும்? இந்த கேள்வி உங்களுக்குள்ள வரணும் இன்னைக்கு இயேசுவின் நாமத்தில். இன்றைக்கு இந்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இந்த கேள்வியை உண்டு பண்ணுவாராக. ஆமென். நான் எப்படி தரித்திரத்தில் இருக்க முடியும்? ஆண்டவரே எப்படியாச்சும் பணம், தேவ ராஜ்யம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கிறோம்? கோர்ட் ரூமுக்குள்ள வந்திருக்கிறோம். ஆமா, தமிழில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு வந்து கோர்ட் ரூம்ல வந்திருக்கிறோம். ஆமா, ஆண்டோடைய வார்த்தையை வைத்து உங்க உங்க வார்த்தையின்படி ஆண்டவரே எனக்கு இன்றைக்கு ஒரு நீதி செய்யும். அல்லேலூயா. ஆமா, என் நம்மளுடைய ஆண்டவர் யாருன்னா, அவர் நல்ல தகப்பனா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவர் நீதி செய்கிற தேவனா இருக்கிறார். ஆமா, நீதி உலகத்துல இருக்கிற மனுஷனே சொல்றான், என்ன சொல்றான்? ஆஹ் தாமதமாய் கிடைக்கிற நீதி அது நீதி அல்ல. தாமதமாய் நீதி கிடைச்சா அது நீதி இல்லையா?
உலகத்தில் இருக்கிற மனுஷன் சொல்றான், நம்முடைய ராஜ்யம் தாமதமாய் செய்கிற தாமதமாய் செயல்படுகிற ராஜ்யம் அல்ல. நம்முடைய ஆண்டவர் எப்படின்னா அதின் அதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற நீதியின் தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். அதின் அதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற நீதியின் தேவனாய் இருக்கிறார். ரீமானா ஷெகே நேமே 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 நதுனால ரபாகலா ரேபா கஷெகே லேபா லபா கம்பிரதுட நீதி செய்கிற தேவன். ஹல்லேலூயா. சொல்லுங்க, கீழே அதை டைப் பண்ணுங்க. நீதி செய்கிற தேவன், நீதி செய்கிற தேவன், நீதி செய்கிற தேவன். ஆமா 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 ஆமா. ஆமென். ஹல்லேலூயா. ம் பாக்குறேங்க, இங்க பாருங்க. அப்ப ரோமர் மூணு இருபத்தி ரெண்டுல பாக்குறோம், அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் இந்த இந்த நீதி, இந்த தேவ நீதியே நம்மேல் எப்படி வருதுன்னா, ரோமர் மூணு இருபத்தி ரெண்டுல அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதி. ஹல்லேலூயா. நம்ம ஆமா, எனக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில தரித்திரராய் மாறி ரத்தம் சிந்தி, ஆமா, அதன் மீது ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஆமா ஆமா ஆமா. அப்ப நான் அதனால நான் தரித்திரமா இருக்க அவசியம் இல்லை. ஆமா, நான் தரித்திரமா இருக்க முடியாது. நான் தரித்திரமா, நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நான் தரித்திரமா இருந்தா அது அநீதி, அது அநீதி. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு பத்து வருஷம் ஆயிடுச்சு. இயேசு கிறிஸ்துவை விசுவாசி விசுவாசிச்சு இன்னும் நீங்க கடன்ல இருக்கீங்கன்னா அது அநீதி, அது அநீதி, அது அநீதி. இன்றைக்கு ஆமா, அது எல்லாத்துக்கும் ஒரு முடிவை தேவன் தருகிறார். ஆமா, அவர் நீதி இன்னைக்கு செய்கிறார். ஆமென். அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. அல்லேலூயா. ஆமா ஆமா, அது வெள்ளை கருப்பு, ஆமா, அதெல்லாம் தெரியாது பாருங்க. என்ன நிறம் என்ன அதெல்லாம் தெரியாது பாருங்க. ஆமா, விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் விசுவாசிக்கிறியா? ஆமா, என் வார்த்தையை விசுவாசிக்கிறியா? ஆமா, விசுவாசிக்கிற எவர்கள் மேலும் வந்து அந்த தேவ நீதி பலிக்குதான். அது என்ன நீதி? தேவ நீதினா இப்ப எதை பத்தி பேசுறோம்? ஐஸ்வர்யம் வருகிறது. ஆமென். ஆமா ஆமா, ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ரீமானா ஷிகா லபா லபா ருது ரபா லபா ஆ ரிக்கா லபா லபா லிதி லிபி அந்து நம நம. அதனால சொல்றேன், ஆமா, இனி நீங்க கடன்ல இருக்க முடியாது. ஆமா, வியாதி, ஆமா, அதே மாதிரி வியாதியிலையும் இருக்க முடியாது. ஆமா, உங்க வியாதியை இயேசு சிலுவையில சுமந்து தீர்த்து இருக்கிறார். ஆகையினால் நீங்க வியாதியை சுமக்க, அவர் உங்களுடைய வியாதியை சுமந்துட்டாருன்னா அது உண்மை என்றால் நீங்க எப்படி அந்த வியாதியை நீங்க இப்ப உங்க சரீரத்துல எப்படி அந்த வியாதி இருக்க முடியும்? நீங்க விசுவாசிச்சு சொல்லணும், ஆண்டவரே என் தழும்பினால் நீ சுகமானாய் சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறபடியினால் என் வியாதி ஓ என் சரீரத்தை விட்டு போவதாக, எனக்கு ஒரு நீதி செய்யும், உங்க வார்த்தையின்படி எனக்கு நீதி செய்யும்.
அப்படி சொல்லி ஜெபிக்கும் பொழுது ஆமா அவருடைய நீதி சுகமாய் கடந்து வருகிறது. அல்லேலூயா. ஆமா ஆமா இப்ப பாருங்க, இப்ப எப்படி ஜெபிக்கணும்னு நான் சொல்லித்தரேன். ஆமா, நீதிமொழி மூணு ஒன்பது பத்து, நீதிமொழி மூணு ஒன்பது பத்து, நீதிமொழி மூணு ஒன்பது சொல்லுது, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ஆமா, உன்னுடைய பொருள்னால உன்னுடைய எல்லா விளைவின் முதற் பலனால கர்த்தரை கனம் பண்ணு. அப்பொழுது பத்தாவது வசனம், அப்பொழுது கனம் பண்ணதுக்கு அப்புறம் அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும். அல்லேலூயா. ஆமா, நம்முடைய களஞ்சியம்னா என்னன்னா நம்முடைய பேங்க் அக்கௌண்ட்ஸ். ஆமா ஆமா, எங்க நம்ம சேர்த்து வைக்கிறோம் பணத்தெல்லாம், பொருளெல்லாம், தங்கத்தெல்லாம், ஆமா நில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எங்க சேர்த்து வைக்கிறோமோ ஆஹ் அததான் இந்த காலத்துல களஞ்சியம்னு சொல்றோம். ஆஹ் இங்க போட்டிருக்கு உன்னுடைய களஞ்சியங்கள். ஆமா, பணம் எல்லாம் எங்க இருக்கு? பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கு. அப்ப இந்த காலத்துல எது களஞ்சியங்கள்னா நம்முடைய பேங்க் அக்கௌண்ட்ஸ் தான், நம்முடைய பீரோ லாக்கர் தான். இங்க போட்டிருக்கு உன்னுடைய களஞ்சியங்கள். ஆமா, ஒண்ணு இல்ல, களஞ்சியங்கள், உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுகள் பூரணமாய் நிரம்பும். அல்லேலூயா. ஆமா, இந்த வசனம் சொல்லும் போது டப்புன்னு பூஸ்டா இருக்கும் பாருங்களேன், பூர்ணமாக நிரம்புதுன்னு. ஆனா இங்க போட்டிருக்கு எப்பொழுது அது நிரம்பும்னா உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ஆமா, நம்முடைய பொருள்னால நம்முடைய எல்லா விளைவின் முதற் பலனால கர்த்தரை எப்படி கனம் பண்ண முடியும்? எப்படி கனம் பண்ண முடியும்? கர்த்தரை எங்க எங்க எப்படி கனம் பண்றது கேட்டா, ஆமா, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு எங்க புறப்பட்டு வருகிறதோ, எதுக்கு நேரா. ஆஹ் இப்ப இந்த வீடியோ பாக்குறீங்க, ஆஹ் ஆவியானவர் நீங்க நிறைய பேர் கால் பண்ணி சொல்றீங்க, ஆமா ஆண்டவர் அப்படியே என்கிட்ட பேசினார் பிரதர், என்கிட்ட அப்படியே பேசினார் பிரதர்ன்னு. அப்ப இந்த வார்த்தையை நீங்க கனம் பண்ணணும். நீங்க வார்த்தையை கனம் பண்ணும் பொழுது, ஆமா, நீங்க யாரை கனம் பண்றீங்கன்னா கர்த்தரை கனம் பண்றீங்க. உம் அப்படி கனம் பண்றவங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும். இப்ப இன்னொன்னு வந்துடுறேன். ஆமா, நிறைய பேர் வந்து காணிக்கையை வந்து எதுக்காக, ஒய் ஆஃபரிங், இது ஒரு தனி டாபிக், பட் ஆனால் இதுல லைட்டா சொல்றேன். எதுக்கு நம்ம காணிக்கை கொடுக்கணும்? ஏன் விசுவாசிகள் வந்து காணிக்கை விதைக்கணும், விதைங்க, ஏன் ஊழியக்காரங்க விதைங்க விதைங்கன்னு சொல்றாங்க? ஏன் வந்து இப்ப என்ன நம்ம வீடியோல கூட இந்த வார்த்தையை கனம் பண்ணுங்க, விதைங்க நாம ஏன் சொல்றோம்? நீங்க விதைக்கிறதுனால நான் ஆசீர்வாதமாய் இருக்கவா? நோ, நான் ஆசீர்வாதமாய் இருக்க நான் விதைக்கிறேன். ஹல்லேலூயா. சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். ஆமா, இந்த இதே இந்த இதே வசனம், உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. என்னுடைய களஞ்சியம் பூர்ணமாய் நிரம்ப நான் கர்த்தரை கனம் பண்ணி கொண்டிருக்கிறேன். மாதம் மாதம் நானும் என் மனைவியும் இந்த ஊழியம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பத்து வருட வருடத்துல கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பார்த்தா எட்டுல இருந்து பத்து லட்சம் தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று நாங்கள் விதைத்திருக்கிறோம். ஏமே கணக்கு போட்டு பார்த்தா எட்டுல இருந்து பத்து லட்சம் வருது. தேவனுடைய ராஜ்யத்துல நாங்கள் விதைச்சிருக்கிறோம். நினைச்சிருந்தா வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய கார் வாங்கியிருக்கலாம். பத்து லட்சத்துக்கு ஏதோ ஒரு லேண்டை வாங்கி போட்டு ஏதோ ஒண்ணு பண்ணி எங்களுக்குன்னு சொல்லிட்டு செலவு பண்ணியிருக்கலாம். ஒரு பெரிய டூர் போயிருக்கலாம். ஆனா நாங்க அதெல்லாம் இல்லை. நானும் என் மனைவியும் ஆமா கிட்டத்தட்ட வந்து பத்து லட்சம் கிட்ட ஆண்டோட ராஜ்யத்துல நாங்க விதைச்சிருக்கிறோம். பாருங்க, இதோடைய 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 அறுவடை வந்து பெருசா இருக்கும் பாருங்களேன். நான் சொல்றேன் பாருங்க, நான் நாம நான் ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கு நான் விதைக்கிறேன், நீங்கள் ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கு நீங்கள் விதைக்கணும். ஆமா ஆமா, அதனாலதான் விதை சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் ஆஹ் போட்டிருக்கு. இங்க பாருங்க, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. எப்படி கர்த்தரை கனம் பண்ணணும்? ஆண்டுடைய வார்த்தையை உங்களுக்கு எங்க புறப்பட்டு வருகிறதோ அந்த இடத்துல நம்ம விதைக்கணும். விதைக்கும் பொழுது நம்ம கர்த்தரை கனம் பண்றோம். கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது என்ன உண்டாகுது? அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும். விதைச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லணும்? விதைச்சிட்டு அப்படியே போயிடக்கூடாது. நிறைய பேர் விதைச்சிட்டேன் அப்படியே கிளம்புறேன். No no no. விதைச்சதுக்கு அப்புறம் இந்த வசனத்தை எடுக்கணும். ஆண்டவரே, நீதிமொழி மூணு ஒன்பதின் படி நான் உங்களை உங்களை நான் உங்களை உங்களை கனப்படுத்தி இந்த வார்த்தையில நான் விதைச்சிருக்கிறேன். ஹல்லேலூயா. நீதிமொழி மூணு பத்தின் படி என்னுடைய களஞ்சியங்களை பூர்ணமாய் நிரப்பும். நான் அதை விசுவாசிக்கிறேன். பூர்ணமாய் நிரப்பும் சொல்லும் போது அவருடைய தேவ நீதி வெளிப்பட ஆரம்பிக்கும். அவருடைய நீதி வெளிப்படும் பொழுது அந்த நீதி என்ன சொன்ன, உங்களை ஐஸ்வர்யவனாய் மாற்றுகிற நீதி. அந்த நீதி எப்படி செயல்பட ஆரம்பிக்குதுன்னா உங்களுடைய களஞ்சியங்களை பூர்ணமாய் நிரப்ப ஆரம்பிக்கிறது. உங்களுடைய ஆலைகள்ல திராட்சரசம் புரண்டு ஓடும். ஹல்லேலூயா. உம் இந்த வீடியோ ரொம்ப நேரம் கொண்டு போக முடியாது பாருங்களேன். ஆஹ் ரொம்ப ஆமா சில டெக்னிக்கல் இதெல்லாம் இருக்கு. ஆஹ் வருகிற நாட்கள்ல நம்ம என்ன செய்வோம்னா தொடர்ந்து வீடியோஸை வந்து நல்லா பெரிய வீடியோஸை நல்ல குவாலிட்டியா நம்ம வந்து செய்வோம். ஆமா, இந்த நாட்கள்ல ஷார்ட் வீடியோவா நான் இதை நான் முடிக்க நான் பார்க்குறேன். ஸோ உம் அப்ப என்ன ஆண்டவர் என்ன சொல்லிருக்கிறார்னா, நீதிமொழி மூணு ஒன்பது, உன் பொருளாலும் உன்னுடைய எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, கர்த்தரை கனம் பண்ணு. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேரா இந்த வார்த்தை புறப்பட்டு வருகிறது என்றால் நான் தைரியமா சொல்ல முடியும். ஆமா, இந்த வார்த்தையை கனப்படுத்துங்க, இந்த வார்த்தையை கனப்படுத்துங்க. அப்பதான் நீதிமொழி மூணு பத்து உங்க வாழ்க்கையில ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்குது. என்னன்னா, அப்பொழுது உன்னுடைய களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும். நான் ஏன் இதை தைரியமா நல்லா சொல்ல முடியுதுன்னா, ஏன்னா நான் விதைக்கிறவனா இருக்கிறேன். ஆமா, என்னை சூழ்ந்து இந்த பத்து வருஷத்துல என்னை சுத்தி எவ்வளவு நண்பர்கள் இருந்திருப்பாங்க ஊழியத்துல, எவ்வளவு எனக்கு விரோதமா செயல்பட்டிருப்பாங்க. ஆமா, என் நண்பர்களும் சரி, என்னை கால வாரி விட்டவங்களும் சரி, என்னை குறிச்சு ஒரு சாட்சி சொல்ல முடியும். என்னன்னா, Arun Samuel என்றால் அவன் விதைக்கிறவன். அல்லேலூயா, தேவ ராஜ்யத்தில் விதைக்கிறவன். ஆமா, சோ நான் விதைக்கிறவனா இருக்கிறதால தைரியமா சொல்றேன். ஆமா, கர்த்தருடைய வார்த்தையை கனம் பண்ணுங்க, அப்பொழுது உங்களுடைய களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும். விதைச்சதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்? இதையும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். விதைச்சதுக்கு அப்புறம் ஆமா நீங்க ஜெபம் பண்ணணும். என்ன ஜெபம் பண்ணணும்? நீதிமொழி மூணு பத்து, ஆண்டவரே அப்பொழுது உங்களுடைய களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும்னு சொல்லியிருக்கீங்க. ஆண்டவரே எங்களுடைய களஞ்சியங்களை பூர்ணமாய் நிரப்புங்க, என்னுடைய களஞ்சியங்களை பூர்ணமாய் நிரப்புங்க. எங்களுக்கு நீதி செய்யுங்க ஆண்டவரே, எங்களுக்கு நீதி செய்யும், எங்களுக்கு நீதி செய்யும், உங்களுடைய நீதி ஓ விளங்குவதாக சொல்லி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் கரெக்டா அதின் அதன் காலத்துல நேர்த்தியாய் செய்கிறவர் உங்களுடைய களஞ்சியங்களை பூர்ணமாய் நிரப்புவார். எம்மே ஜெபம் பண்ணுவோமா? ஆமா ஆமா ஆமா. ரிக்கலபடபல ரதுனமனா ஷிக்கிரி பெனாமா. ஆண்டவரே, இந்த நேரத்துல பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமா, இந்த நொடியிலிருந்து அப்பா இந்த பிள்ளைங்க வாழ்க்கையில தேவ நீதி வெளிப்படட்டும். ஆமா, ரொம்ப நாள் ஆமா விதைச்சு இன்னுமே பார்க்கலன்னு சொன்னா இன்னைக்கு இந்த நீதிமொழி மூணு பத்தின் படி அப்பா ஆமா விதைச்சிருக்கிறா, விதைச்சுக்கிட்டு உங்களை நோக்கி பார்க்கிறாங்க ஆண்டவரே. ஆமா, நீதிமொழி மூணு பத்தின் படி இந்த பிள்ளைகளுடைய களஞ்சியத்தை பூரணமா நிரப்புவீராக. இந்த பிள்ளைகளுடைய ஆலையில் ஆலைகள்ல திராட்சரசம் புரண்டு ஓடுவதாக இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தினால பிள்ளைகளை பிளஸ் பண்றேன். ஆமா, பிள்ளைகளை பிளஸ் பண்றேன். தரித்திரம் இனி இருக்க முடியாது, வியாதி இருக்க முடியாது, கடன் இருக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் நீங்க சிலுவையில சுமந்து தீர்த்துட்டீங்க. இந்த பிள்ளைகள் ஆமா இந்த பிள்ளைகள் ஐஸ்வர்யவான்களாய் மாறும்படிக்கு சிலுவையில நீங்க தரித்திரராய் மாறி ரத்தம் சிந்தி அது மேல ஒரு பெரிய ஜெயம் கொடுத்திருக்கீங்க. அதை நான் விசுவாசிக்கிறபடினா இதோ அந்த தேவ நீதி வந்து எங்க மேல் வந்து பலிப்பதற்காக நன்றி. Thank you Father, thank you Father, thank you Father. இன்றைக்கு ஒரு பெரிய தரித்திரத்திலிருந்து, கடன்ல இருந்து, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல ஒரு பெரிய விடுதலை பிள்ளைகளுக்கு உண்டாகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு செபிக்கிறோம். பெரிய சாட்சிகளையும் அற்புதங்களையும் எதிர்பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
God bless you. ம் ஆமா, இந்த வார்த்தை உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆமா, இந்த வீடியோ ஆமா இந்த வீடியோல ஆண்டவர் ஆல்ரெடி சொன்னது போல இந்த வார்த்தை உங்களுக்கு உண்மையாவே ஆசீர்வாதமா இருந்தா, ஆமா, கீழே சில Bank Details, GPay numbers எல்லாம் வரும். அதுல ஆமா விதைங்க. விதைனா என்னன்னா, ஆமா, உங்களுடைய காணிக்கையை அதுல செலுத்தி கர்த்தரை கனம் பண்ணுங்க, கர்த்தருடைய வார்த்தையை கனம் பண்ணுங்க. ஆமா, எவ்வளோன்னு எனக்கு சில பேர் கேட்கிறாங்க பாருங்களேன். ஆமா, உங்களுடைய விசுவாசம் அளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. அது நூறு ரூபாவா இருக்கலாம், ஆயிரமா இருக்கலாம், பத்தாயிரமா இருக்கலாம். உம் சிலர் சில நானும் வந்து ஒரு மாசம் சேலரியை முழுசா விதைச்சிருக்கிறேன். ஆண்டவரே, இதை நான் அடுத்த மாசம் வேற ஒன்ன பார்க்கணும், ஆமா நான் விதைக்கிறேன்னு சொல்லி விதைச்சிருக்கிறேன். அந்த மாதிரி என்னன்னா உங்க விசுவாச அளவை கூட்டிக்கிட்டே போங்க, உங்களுடைய அறுவடை அளவும் ஆமா பெருகிட்டே போகும். அப்பொழுது உங்களுடைய களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உங்களுடைய ஆலையில திராட்சை ரசம் புரண்டு ஓடும். Bless you, bless you. அடுத்த வீடியோல கூடிய சீக்கிரத்துல பார்க்கிறேன். God bless you. Amen.